வணக்கம், நான் Suba Veerapandian. ஏறத்தாழ மூன்றரை கோடி மக்கள் வாழ்கிற கேரள மாநிலத்தில் மூன்று கோடி பேருக்கும் மேலாக படித்தவர்களாக இருக்கிறார்கள். எப்போதுமே கேரளாவில் கல்வி நிலை சிறப்பாக இருப்பதற்கு சில காரணங்களை வரலாற்று ஆசிரியர்கள் குறிக்கிறார்கள். அது கடற்கரை ஓரமாக இருக்கிற காரணத்தால் பெரும்பாலும் ஐரோப்பாவில் இருந்து வந்த கிறிஸ்தவர்கள், பாதிரியார்கள் அங்கே முதலில் கால் பதித்தார்கள். அதிலும் குறிப்பாக சிரியன் கிறிஸ்தவர்கள் அங்கே மிகுதி. அவர்கள் ஏராளமான பள்ளிக்கூடங்களை கட்டினார்கள். உடனே அதற்கு போட்டியாக திருவிதாங்கூர் மகாராஜா அவரும் சில கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்தினார். எல்லாம் கிறிஸ்தவமயமாகிவிடும் போல் இருக்கிறதே என்கிற அச்சத்தில் தான் திருவிதாங்கூர் மகாராஜா பள்ளிக்கூடங்களை கட்டினார் என்றாலும் அவையும் கல்வியை தந்தன. இதனை தாண்டி நாயர் சாதியினர் தான் படிக்கலாம் என்று இருந்த அந்த சாதிய போராட்டத்தில் நாராயணகுரு அவர்கள் ஈழவ மக்கள் உள்ளிட்ட ஒடுக்கப்பட்டோர் அனைவரும் படிக்க வேண்டும் என்கிற நோக்கில் கல்விக்கூடங்களை கட்டினார். இவை எல்லாவற்றையும் தாண்டி பொது உடைமை சிந்தனை கேரள மாநிலத்தில் பரவியதும் அங்கு கல்வி வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது.